சார் பெங்களூர் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர், பத்து ஏக்கரா சார் அது. புஞ்ச லேண்டு, அயன் புஞ்ச. இந்த ஒரு ரோடு திரும்புதில்ல, ஆ அந்த ரோடும் வத்தியூருக்கு போகிற ரோடு, இது சிறுணிக்கு போகிற ரோடு, இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் போகிற ரோடு. இந்த இடம் தான் சார். ரொம்ப அழகாக இருக்க இடம். ரொம்ப ரேட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் பண்ணலாம் சார். பெங்களூர் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர், பத்து ஏக்கரா சார் அது. புஞ்ச லேண்டு, அயன் புஞ்ச. இந்த ஒரு ரோடு திரும்புதில்ல, ஆ அந்த ரோடும் வத்தியூருக்கு போகிற ரோடு, இது சிறுணிக்கு போகிற ரோடு, இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் போகிற ரோடு. இந்த இடம் தான் சார். ரொம்ப அழகாக இருக்க இடம். ரொம்ப ரேட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் பண்ணலாம்.